எட்டி எட்டி எட்டி, இங்க என்னட்டி செஞ்சு வச்சிருக்கிறீங்க? எல்லா பொருளையும் தூக்கி நேர் இந்த ரூமு ஃபுல்லாமே போட்டு வச்சிருக்கிறீங்க. எங்க நீங்க குத்துக்கல்லு மாதிரி இருக்கிறீங்களா? இப்பமா அந்த பொருளெல்லாம் பிரிப்பாவ? யாராவது திடீர்னு வந்துட்டாவன்னா இன்னைக்கு ஏதாவது ஒண்ணு கேட்டா கொடுக்காம இருக்க முடியுமா? உங்களுக்கு கொஞ்சம் அறிவே இல்லையா? அந்த பிள்ளைகளுக்கு கொஞ்சம் சொல்லி கொடுக்க கூடாதா?
ஏட்டி இங்க யாருட்டி வரப்போறா? இங்க யாரும் வரமாட்டாவ. அதனாலதான் நான் தைரியமா பிரிக்கிறதுக்கு சொன்னேன்.
ஆமா, இவருக்கு எல்லாம் தெரியும், தெரிஞ்சது மாதிரி பேசுவாரு. நான் நைட்டு பன்னிரெண்டு மணிக்கு பிரிக்கலாம்னு நினைச்சேன், இப்பமே எல்லாத்தையும் பிரிச்சு வச்சிருக்கு. எட்டி அந்த கதவை நல்லா பூட்டுங்க, ரெண்டு மூணு லாக்கை போட்டு பூட்டுங்கட்டி. யார் வந்து கூப்பிட்டா சத்தம் கொடுக்காதீங்க.
ஏம்மா எந்த காலத்துலம்மா நீ இருக்க? இப்ப எல்லாருக்க வீட்லயும் ஆளுக்கு ஒரு ஆள் வெளிநாட்டுல இருக்காவ. எல்லாருக்க வீட்லயும் எல்லா சாதனங்களும் இருக்கும். நீ என்ன பண்ட காலத்துல இருந்த ஆளே மாதிரி இருக்குன்னு திருந்தவே இல்லையாம்மா நீ?
ஆமாண்ணே, நீ சொல்லதெல்லாம் கரெக்டு தான். அம்மைக்கு ஒண்ணுமே தெரியாது, ஆனா அவ சொல்லதெல்லாம் கரெக்டுன்னு சொல்லிட்டு நிக்கா.
தங்கச்சி, நீங்க ரெண்டு பேரும் உங்களுக்குள்ள மேக்கப் செட் எடுத்துடுங்க.
ஏட்டி, ஏங்குள்ள மேக்கப் செட் எதுக்கிட்டு நீ வச்சிருக்க? அவங்களது ஒன்றும் இல்லை, சரி அது ஏங்குள்ளது அண்ணன் எனக்கும் வாங்கிட்டு வந்தது. உனக்கு தான் மேக்கப் கிட்டெல்லாம் இருக்குவலா? எந்த மேக்கப் காஸ்மெட்டிக் மட்டும் தானே இருந்துச்சு. ட்ரெஸ் எல்லாம் உனக்கு அந்த பேக்லேயே இருக்கு, இது தனியாக இருக்கு, அவ்வளோதான். கேவலமாக சண்டைக்கு வராத, அவ்வளோத்தையும் எடுத்து வெளியே கொட்டிடுவேன் பார்த்துக்கோ.
வாணி, ராணி ரெண்டு பேரும் சண்டை போடாதீங்க. உங்க திங்ஸ் எடுத்துட்டு அப்படியே ரூமுக்குள்ள போங்க பாப்போம்.
லே மக்கா, அப்பாக்கு ஏதாவது கொண்டு வந்தியம்மான? அப்பா நேத்தே அந்த பழைய மொபைலில் சிம்மெல்லாம் கலத்தி போட்டுட்டு காத்திருக்காரு பார்த்துக்க. ஏதாவது கொண்டு வந்தியா மக்களா அப்பாய்க்கு?
ஆமாம்மா, உனக்கும் அப்பாய்க்கும் கொண்டு வராம நான் வருவேனாம்மா? உங்க ரெண்டு பேருக்கும் வாங்கிட்டு வந்திருக்கேன். அப்பா, வாட்சும் மொபைலும் பிடிச்சிருக்காப்பா?
பிடிச்சிருக்கு மக்கா, நல்லா இருக்கு வாட்ச். என்ன விலை மக்கா? பார்க்க என்ன அழகா இருக்கு.
அதெல்லாம் கொஞ்சம் விலை தான்ப்பா, அதெல்லாம் விடு. எப்பா அந்த செயின் எடுத்து அம்மைக்கு கழுத்துல போட்டு விடான். ஏ வாணி, ராணி ரெண்டு பேரும் ஓடி வாங்க பாப்போம்.
எப்பா இங்க என்ன நடக்குப்பா? ஐயா இங்க என்ன நடக்கு?
உங்க எல்லாருக்கும் சாதனம் வாங்கிட்டு வந்தேன்ல, அம்மாவுக்கு ஏதாவது வாங்கிட்டு வரேன்டாமா? அதான் அம்மாவுக்கு சர்ப்ரைஸா வாங்கிட்டு வந்திருக்கேன். எப்படி இருக்கு?
எப்பா போட்டுடுப்பா, ஃபாஸ்டா ஃபாஸ்டா போடு போடு போடு. டிட்டி எட்டி அம்மைக்கு ரியாக்ஷனை பாரு டிட்டி. இப்ப என்னத்த அழுதுட்டு இருக்க? சந்தோஷப்படக்கூடிய விஷயத்துக்கெல்லாம் இவ வந்து அழுதுட்டு இருக்கா. ஐயோ
இருபத்தஞ்சு வருஷமா நான் ஒரு நூலு போல ஒரு செயினை தான் போட்டிருந்தேன். என் பிள்ளை எனக்கு அஞ்சு பவுனுக்கு செயின் எடுத்துட்டு வந்திருக்கான். அதை நினைச்சு எனக்கு அழுவையா வருவிட்டு.
ஏம்மா அதை நினைக்காதம்மா, சந்தோஷமா இரு.
எட்டி மக்கா, எல்லாரும் உஷாரா இருங்க. அங்க யாரோ கதவு தட்டின மாதிரி இருக்கு. இந்த செயின் எல்லாம் கலத்தி அங்க வச்சிருங்க பாப்போம்.
ஏம்மா நம்ம ரூமுக்கு போறோம் தெரியாம இல்லாட்டா எங்கிட்ட வந்து எந்த ராங் ராங்குன்னு கொஸ்டின் கேப்பா.
ஆமாட்டி, நீங்க ரெண்டு பேரும் ஓடி போயிருங்க.
ராசாத்தி அக்கா, ஏ ராசாத்தி அக்கா.
வா நெட்டவள்ளி, கதவு திறந்துதான் இருக்கு, வா உள்ள.
டே கிம், எப்படி இருக்க? பார்த்து எத்தனை வருஷம் ஆச்சு உன்னை. சின்ன வயசுல வெளிநாட்டுக்கு போன, இவ்வளவு நெடு நெடு நெடுன்னு வளர்ந்துட்டிய.
நல்லா இருக்கேன் ஆண்டி, நீங்க எப்படி இருக்கீங்க? வீட்டுல எல்லாரும் நல்லா இருக்காங்களா?
ஆமாப்பா, நல்லா இருக்கும். ஏக்கா, ஏன்க்கா பையன் இப்படி மெலிஞ்சு வந்திருக்கான்? அங்க சாப்பாடு ஒன்றும் ஒழுங்கா கிடையாது. ஏக்கா, பையனுக்கு நல்ல சாப்பாடு கொடுங்கக்கா. ஆட்டிறைச்சி, மாட்டிறைச்சி, கோழி இறைச்சி எல்லாம் வாங்கி கொடுங்க. ஒரு வாரத்துல பையன் புஷ்ஷுன்னு வந்துடுவான்னு பார்த்துடுங்க. நீங்க மட்டும் சாப்பிட்டா போதாது, பையனுக்கு நல்ல சாப்பாடு கொடுங்க.
ஏட்டி, என் பையனுக்கு எப்படி சாப்பாடு கொடுக்கணும்னு எனக்கு தெரியாதாட்டி? நீ சொல்லியா எனக்கு தெரியணும்? பாரு, இன்னும் ஒரு வாரத்துல எப்படியெல்லாம் சாப்பாடு போட்டு என் பையனை புஸ்ஸுன்னு கொண்டு வரேன்னு நீ பாரு.
ஏக்கா, எல்லாரும் சாப்பிட்டாச்சா இல்லாட்டா இனிதான் சாப்பிடணுமா?
இல்லை நெட்டவள்ளி, இனிதான் எல்லாரும் சாப்பிடணும் பார்த்துக்க.
ஏக்கா, இன்னைக்காவது ஹோட்டல் ஏதாவது வாங்கி சாப்பிட வேண்டியதானக்கா?
ஆண்டி, நான் தான் ஹோட்டல் சாப்பாடு வேண்டான்னு சொன்னேன். அங்க ஹோட்டல் சாப்பாடு சாப்பிட்டு சாப்பிட்டு நாக்கெல்லாம் செத்து போச்சு. அதான் அம்மாட்ட சூடா சோறு பொங்கி கேட்டேன்.
சரி ராசாத்தி அக்கா, அப்ப நான் போயிட்டு வரட்டா? ஆமா, பையன் கொண்டு வந்ததை பற்றி ஒண்ணுமே வாயே திறக்காம இருக்கிறிய. எங்கிட்ட மட்டும் எல்லா விஷயங்களையும் நோண்டி நோண்டி கேப்பிய.
ஏட்டி, அவன் என்ன தட்டி கொண்டு வந்தான்? ஒரு சின்ன பேக்க தோளில் போட்டுட்டு வந்தான் பார்த்துக்க. இந்த பிள்ளைகளுக்கு முட்டாயோ கிட்டாயோ என்னத்தையாவது அதில் இருக்கும். நாங்கள் இனி சோறு சாப்பிட்டுட்டு தான் அந்த பேக்கை திறந்து பார்க்கணும். உனக்கு ஏதாவது கொண்டு வந்தா தருவேன் டி. உனக்கு தரமா நான் வேற யாருக்கிட்டி கொடுக்க போறேன்?
சரிக்கா சரிக்கா, நீங்க தருவேன்னு எனக்கு தெரியும். நான் சும்மா தான் கேட்டேன், ஒன்றும் நினைக்காதீங்க.
சரி நெட்டவள்ளி. எங்க பொருளை பிரிக்க நேரம் யாராவது வீட்டுக்குள்ள வருவாங்கன்னு நான் சொன்னேன். அதே மாதிரி அந்த நெட்டவள்ளி வீட்டுக்குள்ள வந்தாளா? நல்ல வேலை நம்ம தப்பிச்சு எல்லா பொருளையும் எடுத்து ஒளிச்சு வச்சுட்டோம். இல்லை மோனா, இந்த உங்க அப்பா வெளிநாட்டுக்கு போயிட்டு வந்தாரு பார்த்துக்க. ஒருக்க தான் போனார். அந்த ஒரு வாட்டி போனதோட சரி. இதே மாதிரி எல்லா பொருளையும் எடுத்து வெளியில விரிச்சு போட்டாரு. உங்க அப்பாக்கு சொந்தக்காரி மோனே மக்களேன்னு சொல்லிக்கிட்டு ஓடி வந்தா வீட்டுக்குள்ள. வீட்டுல இருந்த பொருளெல்லாம் பார்த்தா, ஏன் மக்களை இவ்வளவு நீ கொண்டு வந்தியான்னு சொல்லிக்கிட்டு நெஞ்சில கை வச்சா. அதோட முடிஞ்சு போச்சு மக்கா சோழி. உங்க அப்பா அதுக்கு பிறகு அந்த வெளிநாட்டுக்கு போகவும் இல்லை, இந்த வீட்டுல ஒரு முன்னேற்றமும் இல்லை. இதுக்கு நீ என்ன சொல்லுக மோனா?
எட்டி, வாய் பேசாத கொஞ்சம் நிப்பாட்டுவியா? அவ என் சித்தியாக்கான், என்னை பார்க்கறதுக்கு பாசத்தோட ஓடி வந்தா. எட்டி, நீ அவளுக்கு ஒரு பேரு சம்பளம் கொடுத்துருப்பியாட்டி? இப்போ வாய் கிளிய பேசுக, ஒழுங்கா ஓடி போயிரு. சோறு எடுத்துட்டு வாட்டி, வயிறு கடந்து கொதிக்கி.
இல்லை மோனா, உங்க அப்பாக்கு வாயை பாத்தியா? இவ்வளவு நேரம் பூனை போல இருந்துகிட்டு ஒரு ஃபோனும் ஒரு வாட்சும் கிடைச்சோன்னா கடந்து துள்ளு துள்ளுன்னு கடந்து துள்ளுகாரு. வாயை பாருங்களா.
சரி விடுமா, அப்பாட்ட சண்டைக்கு போவாத. வயிறு பசிக்கு சோறு எடுத்துட்டு வா, எல்லாம் சேர்ந்துருந்து சாப்பிடலாம். என் தங்கச்சி ரெண்டு பேரும் ஓடி வாங்க, சாப்பிடலாம்.
இதோ வந்துட்டேனே.